ஓம் நம சிவாய.
மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் guru பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி இருக்குது. guru பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றார். guru பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து rahu ketu peyarchi. Rahu பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தவர் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக guru, ராகு, கேது, சனி இந்த பெயர்ச்சியில் என்ன பலன், இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்களுடைய அமைப்பு, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான நற்பலன்கள் உண்டு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து விடுபடுவதற்கு வழிபாடு என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது முதல்ல உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கேன்னு அவருடைய அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். குறிப்பாக மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி அங்கே இருக்கிறனால தேவையற்ற கவலை, தேவையற்ற சிந்தனைகளை உருவாக்குவார். முதல்ல அதை தூக்கி வைங்க. ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை ராகு வந்துட்டார் பதினெட்டாம் தேதி. பதினாலாம் தேதியே guru பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்க ஆரம்பிக்கிறார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம், சம்பாத்தியம்னு அர்த்தம். இது வரைக்கும் உங்களுக்கு பெருசாக கையில் பணம், தனம், பொருள் மிச்சம் இல்லைனால் கூட வருங்காலங்களில் மே பதினாலுக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம் ரொட்டேஷனாக இருக்கும். யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்ருப்பீங்க. பண வரவு என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை குருவும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க. பன்னிரெண்டாம் இடம் ஒன்று முதலீடு, இன்னொரு பக்கம் விரயம். ஆக உங்களுக்கு பண வசதி, பொருள் வசதி இருந்தால் நீங்கள் எதுலையாவது அசையும் அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் நிறையவே இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு. யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள் நிறையவே இருக்குது.
உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது எதிர்பாராத பயணம் இந்த மாதத்தில் அடிக்கடி உண்டு. அந்த பயணத்தால் நமக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் தேவையற்ற செலவினங்கள் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் உண்டு. உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்ருக்கேன், அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையலை, இடம் மாறணும்னு நினச்சேன் அல்லது ஊர் மாறணும்னு நினச்சேங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுடைய எண்ணங்கள் நினைப்புகள் நன்றாக அமையும். அது மட்டும் இல்லை, வீடு மாறுறது இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் நான் முதலே சொன்னேன், மகிழ்ச்சி சந்தோஷம் மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருந்தால் நோயிலிருந்து நோய் தன்மை குறைவதற்கான வாய்ப்பு, அதிலிருந்து நோயிலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள், பெரிய லெவலில் மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் யூக வணிகங்களில் இருக்கீங்களோ, குறிப்பாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறது, ரேஸில் இருக்கிறது, லாட்ரியில் இருக்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிறது, ட்ரேடிங்கில் இருக்கிறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நார்மலான விஷயங்களாக இருந்தாலே நல்லதொரு வருமானம் ஏற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. அதனால் அது வருமானம் இருக்குங்கிறதுக்காக பெருசாக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ரொட்டீன் லைஃப்பில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதை பண்ணுங்கள். குறிப்பிட்டா குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நார்மலாகவே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் guru பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடம் வேலை. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய வேலையை விட்டு உங்களை தூக்குறதுக்கு, வெளியேற்றுவதற்கு, வேலையில் நீங்கள் லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். இன்னொரு பக்கம் மே பதினான்காம் தேதிக்கு அப்புறம் guru பகவான் உங்களுக்கு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு, வேலையில் டிரான்ஸ்ஃபர், இன்னர் சேஞ்சஸ் உருவாக்குவதற்கான சூழ்நிலைகள் அல்லது ரோல் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் guru பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். நல்லா பாருங்கள், சனி வேலையை விட தூக்குறதுக்கோ guru பகவான் வேலையை கொடுப்பதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் guru ஆறில் இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸாக இருப்பீங்க, லாபத்தை சம்பாதிப்பீங்க.
உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடிக்காக other state, other country, abroad போகணும்னு நினைக்கிறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. செகண்ட் மேரேஜ் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ பிஆருக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை guru பகவான் பார்க்குறாரு. உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும். பெரிய லெவலில் யாரெல்லாம் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எந்த மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் guru வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் சனி உங்களுடைய நோயிலிருந்து விடுபட்டால் கூட guru நோயினுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக கேது பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த காலத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. அவசரம் அவசியம் இல்லாதுடைய கடன் வாங்காதீங்க. ஏதாவது நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறதா யோசித்து செய்யுங்க. யாருக்கும் சூரிட்டி, செக்யூரிட்டி அத்தனை விஷயத்துலையும் கவனம். ஸோ இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் நோயிலிருந்து நீங்கள் விடுபடுற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நோயினுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. மணி ரொட்டேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் உண்டு. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் உங்களுக்கு குறைவு. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதத்தில் இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது வரக்கூடிய இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற பேச்சுக்களை குறைங்க. பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு மே மாதம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்குறோம்.
அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் மெயினாக மே பதினான்காம் தேதி guru பகவானுடைய பெயர்ச்சி. guru பகவான் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்தவர் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக இந்த மாதம் guru பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து rahu ketu peyarchi இருக்குது. ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்து உங்கள் ராசிக்கு வர்றார். உங்களுடைய எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் guru சனி ராகு பெயர்ச்சி இருக்குது. ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கார். இவங்க அத்தனை பேரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதெல்லாமே கணக்கில் எடுத்துகிட்டு பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள், நன்மை என்ன, பிரச்சனை என்ன, அதுலேருந்து மீண்டு வருவதற்கான தெய்வ வழிபாடு என்ன, இதுதான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே இது வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்த guru அஞ்சாம் இடத்துக்கு வர்றது உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஐந்தாம் இடம் அப்படின்னா தெய்வ வழிபாடு. இந்த மாதம் எதிர்பாராத நீங்கள் ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அடுத்து நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நன்மை அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குழந்தைக்காக ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், பெரிய லெவலில் இது வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட்டு எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியல, நடக்குமானே தெரியல அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு, ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும், மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேச்சே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும் பேச்சின் மூலமாக. இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், இன்னொரு பக்கம் உங்கள் ராசியை guru, ராகு எல்லாமே தொடர்பு கொள்கிறாங்க. அப்படி இருக்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. வேலை இல்லைங்கிற சூழலெல்லாம் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு வருமானம் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இந்த மாதத்துலேருந்து இருக்குது. ஸோ இந்த மாதம்லாம் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டாக, போனஸை, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சர்வீஸில் சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்குறார்.
எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். வேலையிலையும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி. அது மாதிரியான நிலைகளை நம்ம மாற்றுங்க போதும். இந்த மாதம் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பை யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அது பின்னாடி உங்களுக்கு பிரச்சனைகளை முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல சூரியன், அதுக்கப்புறம் guru பதினாலாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். சனி பகவானுடைய பார்வை அங்கே தான் இருக்குது. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் சார்ந்த நல்ல சேல்ஸு வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானால் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி இதெல்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும்னு தெரியல, எப்படி நடக்கலைன்னு தெரியல. உங்களுக்கு இந்த மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பேச்சுவார்த்தைகள் நடக்கும், அல்லது என்கேஜ்மெண்ட் ஆகிற வரைக்குமாவது நல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்துல கேது அப்படி இருக்கிறது மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. ரெண்டு பேருமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் லைஃப்பில் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருந்தால் கூட ஏழாம் இடத்துல கேது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வர்றது, அதுலேயும் நிறைய தடைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லேயுமே நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பெருசாக ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ப்ராஃபிட் இல்லை. உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமாற்றத்தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, விட்டு விட்டு நடக்கும். வருமானங்களும் முன்பின்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடம், உங்களுடைய ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இருக்குது. ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை, போத்தார் சைடு ரெண்டுமே கலந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் guru பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப அடக்கி வாசிங்க, இதுவும் ரொம்ப முக்கியம். அதோட உங்களுடைய லாபஸ்தானத்தை guru பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஸோ இது வரைக்கும் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஆன்சல் ப்ராப்பர்ட்டி முன்னோடைய சொத்து இருக்குது, அது கிடைக்கல, வருமானம் வரல, அதனால் பெரிய லாபம் இல்லை, அதனால் எனக்கு எந்த அனுபவமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கிடைக்கும். ஒருவேளை முன்னோடைய சொத்து இல்லாதவங்களுக்கு கணவன் மனைவி மூலமாக பொருள் வரவு, தனவரவு இருக்குது. எதுவுமே இல்லாதவங்களுக்கு இப்போ எதெல்லாம் வர வேண்டிய பணங்கள் இருக்கும். குறிப்பாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட் வரல, இன்சூரன்ஸ் வரல, அரியர்ஸ் பணம் வரல, டிவிடெண்ட் வரல, இந்த பணங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஏன்னா குருவும் சனியும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையும் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த காலங்களில் இருக்குது. செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்க கொஞ்சம் யோசித்து ட்ரை பண்ணுங்கள். அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பில் நிறைய பிரேக் என்பது ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் முழுவதுமே யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். ஸோ எல்லா விதமான யூக வணிகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், குறிப்பாக நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டிஜிட்டல் கரன்சி வாங்குறதாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். உங்களுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கான லாபங்கள் கூடும். இந்த மாத்திரம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அந்தஸ்து புகழ் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது. அதுலேயும் புதன் தொடர்பு கொண்ட நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தில் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் வேலையில் எந்த வேலையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, உங்களுடைய சுப்பீரியர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் guru பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசியிலே ராகு, அவரும் guru பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. உங்களுக்கு இறைக்க இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாரமாக மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக உங்களுக்கு கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருந்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் குறையும். கடன் பெரிய லெவலில் இருந்தாலும் கடன் குறைவதற்கான ஒரு சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ சிவாலயங்களை சிவனுடைய வழிபாடு, அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்கள். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். நன்றி, வணக்கம். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம்.
இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் மே பதினான்கு guru பகவானுடைய பெயர்ச்சி. guru பகவான் பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் உங்களுடைய மீன ராசிக்கு என்ன மூன்றாம் இடத்துல இருந்த guru நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த guru பகவான் பெயர்ச்சியான ஒரு நாலு நாள் கழித்து மே பதினெட்டு rahu ketu peyarchi. Rahu பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்தவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துல இருந்த கேது ஆறாம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆக இந்த guru rahu ketu பெயர்ச்சி, ஏற்கனவே சனி உங்களுடைய ராசியிலே இருக்கார். ஆக இந்த நான்கு கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதத்தில் நல்லது எப்படி இருக்கும், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழிபாடு, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசியிலே சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் வாழ்க்கையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்க, அல்லது சுயதொழில் பண்ணிகிட்ருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது பெரிய லெவலில் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா சனி உங்களுக்கு லக்னத்தில் இருந்தால் எல்லோரும் நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஜென்மச்சனி சனி இருக்காருன்னு. அப்படி இல்லை, சனியுடைய பார்வை உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் அவர் என்ன வருமானத்தை கொடுக்கணுமோ அல்லது என்ன லாபத்தை செய்யணுமோ கண்டிப்பாக உங்களுக்கு செய்வார். ஏன்னா அவருடைய பார்வையும் மூன்றாம் இடத்துக்கு வருது. உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். பதினான்காம் தேதிக்கு அப்புறம் guru வும் பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்து அப்படின்னாலே நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய ஜாப், நம்முடைய கரியர். அது மட்டும் இல்லை, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏழாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் சொந்தமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் நீங்களும் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், அதாவது ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸ் மேக்னட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெரிய லெவலில் இருக்குது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேன், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் கூடும்.
பெரிய மனிதர்களுடைய நட்பு உருவாகும். நல்ல ஒரு செலிபிரிட்டியுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இதெல்லாமே மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா guru உங்களுடைய நான்காம் இடத்துக்கு வர்றார். இந்த நான்காம் இடம் இது வரைக்கும் யாரெல்லாம் கல்வியில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணலையோ இனி வரும் காலங்களில் பண்ணுவீங்க. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, சொந்தமாக லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கிடையில் இதெல்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் லாபம் கையில் பணமாகவோ தனமாகவோ இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வர்றாரு. நீங்கள் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும் அல்லது ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பிஎஃப், அதாவது நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இதெல்லாம் எனக்கு எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு மே பதினெட்டுக்கு அப்புறம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் கேது வர்றார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஸோ இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக இந்த மே மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வரணும், முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எவ்வளோக்கு இதுக்கு முன்னாடி எஃபர்ட் எடுத்திருந்தாலும் மே பதினாலுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய எஃபர்ட்டின் காரணமாக உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க. உங்களுடைய சுப்பீரியர் பெரிய லெவலில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே இருக்குது. இந்த காலங்களில் மே பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறக்கோ பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது.
ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு கேது வர்றது உடல் ஆரோக்கிய குறைவு இருக்கும். ஸோ உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஏன்னா இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் guru நான்காம் இடத்துக்கு வர்றது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இப்போ வேலையில் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த காலங்களில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள், இதையெல்லாம் இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் உங்களுடைய யூக வணிகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக லாபம் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. நீங்கள் ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், குறிப்பாக நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை இருப்பது மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம். அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஆறாம் இடத்துல கேது வர்றது எதிரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனை. ஒரு பக்கம் எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நம்முடைய மறைமுகமான எதிரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், உளைச்சல்கள் இருக்கும். ஏற்கனவே உங்கள் ராசியில் சனி இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி எல்லாமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா சரியான தூக்கம் இல்லாமல் சரியான அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. தேவையில்லாத சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடுங்க. தேடுதல் என்பது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் விட்டுறாதீங்க. இதெல்லாமே மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. இருந்தால் கூட guru பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஸோ குழந்தைகள் விஷயத்தில் ரொம்பவும் கவனமாகவும் அலாட்டாகவும் இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முழு முதற்கொள் விநாயகரை நல்லா கும்பிடுங்க. எங்கெல்லாம் காளி இருக்கோ துர்க்கை இருக்கோ தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு சகலத்திலையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.